வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம கோசு மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துட்டு போனா, நம்ம கோசு நாசிஹாங்கோட லீடரை தேடி போன இடத்துல சாப்பாச்சியோன் அப்படின்னு சொல்லி ஒருத்தனை மீட் பண்ணியிருப்பான். இந்த சாப்பாச்சியோன் தான் அவங்க மாஸ்டரோட சண்டை போட்ட ஒரு ஆளு. இவன் வைல்ட் டாக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு குரூப்பை வச்சு நடத்திக்கிட்டு இருப்பான். இப்ப இவன் நம்ம கோசுவை தடுக்கிறதுக்காக வந்திருப்பான். சொல்ல போனா நம்ம கோசுவோட ஸ்கில்ஸை டெஸ்ட் பண்றதுக்காக வந்திருப்பான். ஏன்னா என்ன இருந்தாலும் இவன் ஹெவன்லி டெஸ்ட்ராயரோட டிசிபிள்ல. ஹெவன்லி டெஸ்ட்ராயர்ன்ற பேரை அந்த கேட்ட உடனே இந்த சாப்பாச்சியோனும் இந்த மிஷனுக்கு ஒத்துக்கிடுவான். இப்ப இந்த சாப்பாச்சியோனை தடுத்தா மட்டும்தான் நம்ம கோசுவால நாசிஹாங்க்கு போக முடியும். வேற வழியே இல்லாம நம்ம கோசு சண்டை போடுவான். ஆனா இவனை கொல்லாம தடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தன்னோட 8 எக்ஸ்ட்ரா மெரிடியன்ஸையும் ரிலீஸ் பண்ணி அது மூலமா தன்னோட பவரை இன்னும் அதிகத்துக்கு எடுத்துட்டு போய் இந்த சாப்பாச்சியோட சண்டை போட ஆரம்பிச்சிருவான். நம்ம கோசு ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷனோட செயின் டெக்னிக்கை யூஸ் பண்ணி அந்த சாப்பாச்சியனையும் தோக்கடிச்சுட்டு அங்க இருந்து போயிருவான். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இப்ப நம்ம கோசு போனதுக்கு அப்புறம் நாம சாப்பாச்சியோன் ஏற்கனவே ஒருத்தனை கட்டி போட்டு வச்சிருப்பான்ல, அவன் ஏற்கனவே புடிச்சு கூட வந்தானுங்கல்ல அவனுங்க ஆளுங்க எல்லாரும், அவன் இருக்கான்ல, அவனை பாத்துக்கிறதுக்கு ஒரு 2 காட்ஸ் இருப்பாங்க. அந்த 2 காட்ஸையும் கொண்டுட்டு இந்த கட்டி போட்டவன் அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போகணும்னு முடிவு பண்ணுவான். ஃபர்ஸ்ட் தன்னோட மாஸ்கை ஓபன் பண்ணிட்டு அந்த இடத்துல இருந்து வெளில வருவான். அவன் வெளில வந்ததுக்கு அப்புறம் சுத்தி முத்தி பார்த்தா எல்லா இடமுமே ரொம்ப மோசமா இருக்கும். ஏன்னா இந்த இடத்துலதான் அவங்களோட பேட்டில் நடந்துச்சு. அந்த பேட்டிலோட ஆஃப்டர் மேத்னால இந்த மொத்த இடமும் இந்த மாதிரி இருக்கு. இவன் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு என்ன யோசிப்பான் அப்படின்னா, அந்த ஆளோட சண்டை போடுற அளவுக்கு ஒருத்தன் வந்திருக்கானா, என்ன இருந்தாலும் அவனோட நிலைமை இப்படி ஆயிடுச்சே, ச்சே அவன் இன்னும் கொஞ்சம் உயிரோட இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருப்பான். இப்ப இந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போகலாம்னு நினைக்கும் போது அந்த இடத்துல நிறைய பேர் வந்துட்டு எல்லாரையும் தேட ஆரம்பிச்சிருவாங்க, சாப்பாச்சியோனையும் அந்த கோசுவையும். அப்படி தேடிக்கிட்டு இருக்கும் போது இவனும் சைட்ல போய் ஒளிஞ்சு இவங்க என்ன பேசுறாங்க அப்படின்றத கேட்பான். அப்பதான் அவங்க சாப்பாச்சியனோட பாடி கிடைச்சிருச்சு, ஆனா நம்ம காங்க காணோம், அதாவது கோசு எங்க போனான்னு தெரியல அப்படின்னு சொல்லி தேடுவாங்க. இத பத்தி கேட்டோன்னே தான் இவனுக்கு புரிய வரும், எனது அந்த சாப்பாச்சியோன் செத்து போயிட்டானா, அந்த மான்ஸ்டரை இவன் கொன்னுட்டானா அப்படின்னு. இப்ப இன்னொரு பக்கம் நம்ம கோசுவுக்கு அவங்க மாஸ்டரோட பேசின ஒரு சில ஞாபகங்கள்லாம் திரும்பி வர ஆரம்பிக்கும். இப்ப அவங்க மாஸ்டர் என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, ஒருவேளை நீ சுப்ரீம் ஓவர்லார்டா மாறணும்னு நினைச்சீனா நீ எப்பயுமே உன்னோட ஆக்ஷன்ஸ் எதையுமே நீ யோசிச்சு பார்க்கவே கூடாது. நீ என்ன பண்ணாலும் அது மேல உனக்கு கான்பிடென்ட் இருக்கணும். ஆனா எனக்கு அது இல்லாம போயிடுச்சு, அதனாலதான் என்னோட சுப்ரீம் ஓவர்லார்ட் வழி சரியில்லைன்னு நான் சொல்லுவேன். ஆனா நான் எப்படி பார்த்தாலும் சரி உன்னால சுப்ரீம் ஓவர்லார்டா மாறவே முடியாது, ஏன்னா உன்னோட கேரக்டர் அதுக்கு அனுமதி தராது அப்படின்னு சொல்லுவாரு. நம்ம கோசுவும் அப்படியா அப்படின்னு கேட்கும் போது, ஆமா நீ இங்க இருந்து போனதுக்கு அப்புறம் நீ உன்னோட வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படுற, இருந்தாலும் உலகம் அந்த மாதிரி உன்னை வாழ விடுமான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லுவாரு. இது கேட்டதும் நம்ம கோசுவும் சொல்லுவா, அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல மாஸ்டர், ஆனா அந்த மாதிரிலாம் பண்றதுக்கு முன்னாடி கண்டிப்பா உங்களுக்கு துரோகம் பண்ண அந்த 4 பேரையும் கண்டுபிடிச்சு அவங்க 4 பேரையும் பழி வாங்கிட்டு தான் அதுக்கப்புறம் எதுனாலும் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவா.
இப்ப உடனே உங்க மாஸ்டர் சொல்லுவாரு, நீ யாருன்றது வெளில எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்ச உடனே நீ அவங்கள தேடி போகணும்னு அவசியம் கிடையாது. அவங்க எல்லாருமே உன்னை தேடி வருவாங்க. அவங்கள கொல்றதும் கொல்லாததும் உன்னோட விருப்பம். ஆனா அது இருந்தாலும் அதுக்கு முன்னாடி நீ ஒரு விஷயத்த பண்ணி ஆகணும். அப்படி இல்லைன்னா நீயும் அவங்கள மாதிரியே மாறிடுவா அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கப்புறம் அவர் நிறைய பேசுவாரு. ஆனா அவர் பேசுனது எதுவுமே நம்ம கோசுவுக்கு புரியாது. அவர் என்ன பேசுறாரு, மாஸ்டர் நீங்க என்ன பேசுறீங்கன்னு எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். டக்குன்னு நம்ம கோசு கண்ணை முழிச்சு பாப்பான். அவன் ஏதோ ஒரு இடத்துல மயக்கமா இருந்திருப்பான் போல. இப்ப அவன் கண்ணை முழிச்சாலும் அவனுக்கு எதுவுமே தெளிவா தெரியாது. அவன் முன்னாடி ஒரு உருவம் இருக்கிறது அவனுக்கு தெரியும். ஆனாலும் அந்த உருவம் யாரு, அந்த உருவம் என்ன பேசுது அப்படின்றதெல்லாம் இவனுக்கு புரியாது. அப்ப அந்த உருவம் இவனை பார்த்து என்ன சொல்லுனா, நீ ரொம்ப அசையாம இருக்கிறது தான் உனக்கு நல்லது, ஏன்னா ஏற்கனவே உனக்கு நிறைய பிளட் லாஸ் ஆயிருக்கு அப்படின்னு. இப்ப திரும்பியும் நம்ம கோசு மயக்கத்துக்கு போயிருவான். இப்ப திரும்பியும் நம்ம கோசு அவங்க மாஸ்டரோட இன்டராக்ட் பண்ண ஒரு விஷயம். அவங்க மாஸ்டர் பெட்ல இருந்து கீழே வந்து விழுந்து நம்ம கோசுவை கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாரு, ரியோங் ரியோங் அப்படின்னு. நம்ம கோசுவா அங்கிருந்து ஓடி வந்து, என்னாச்சு மாஸ்டர், கொஞ்சம் அமைதியா இருங்க, நான் வந்துட்டேன். நீங்க ஏன் பெட்ல இருந்து இறங்கி வந்தீங்க? நான் தான் வந்துருவேன்ல, உங்களுக்கு தேவையான ஹெர்ப்ஸ் எல்லாத்தையுமே நான் எடுத்துட்டு வந்துட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல அதை காய்ச்சி நான் உங்களுக்கு கஷாயம் தரேன் அப்படின்னு சொல்லுவான். தனக்கு வேணாம் அப்படின்னு அவங்க மாஸ்டர் சொல்லும் போது, இல்ல மாஸ்டர் நீங்க இதை குடிச்சே ஆகணும், இது ரொம்ப உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவான். அப்ப அவங்க மாஸ்டர் சொல்லுவாரு, என்னால நிறைய பேரோட உயிர் போயிடுச்சு, அந்த ஒரு காரணத்தினால இது எல்லாமே என்னோட முடிஞ்சு போயிடணும், நான் இதுக்கான தண்டனையை அனுபவிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லுவாரு. என்ன மாஸ்டர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னீங்க உங்களுக்கு துரோகம் பண்ணவங்க எல்லாரையும் பழி வாங்கணும் அப்படின்னு, டக்குன்னு பார்த்தா வேற மாத்தி பேசுறீங்களே, இப்படி மாத்தி மாத்தி பேசிக்கிட்டே இருக்கீங்களேன்னு கேட்பான். உடனே அவங்க மாஸ்டர் சொல்லுவாரு, இப்ப நான் சொல்ல போறதுதான் என்னோட கடைசி வார்த்தைகள், நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. எனக்காக நீ யாரையும் போய் கொல்லணும்னு அவசியமே கிடையாது, நீ உன்னோட வாழ்க்கையை வாழு அப்படின்னு சொல்லுவாரு. இவனும் சொல்லிடுவான், சரி மாஸ்டர் நான் அந்த மாதிரிலாம் யாரையும் கொல்ல மாட்டேன், இது எல்லாத்தையுமே மறந்துடுவோம், நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்வோம், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் அந்த மெடிசனை கொடுத்துட்டு, பேசாம இங்க இருக்கிற ஐஸ் எல்லாம் மெல்ட் ஆன உடனே நம்ம இந்த இடத்துல இருந்து போயிருவோம் மாஸ்டர், இங்க இருந்து போய் ஒரு பெரிய டம்பிளிங் ஷாப்பை உருவாக்குவோம், அங்க உருவாக்கி அது ரெண்டுத்தையும் நம்ம ரெண்டு பேரும் பாத்துக்கிடுவோம், அவ்வளவுதானே, ஜாலியா வாழ்வோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அவங்க மாஸ்டர் இது எல்லாத்தையும் கேட்டுட்டு சரி அதே பண்ணிடுவோம் அப்படின்பாரு. ஆக்சுவலா அவங்க மாஸ்டருக்கு டிமென்ஷியா இருக்கு. அவர் அப்பப்ப அவர் சொன்னதை மறந்துடுவாரு. சொல்லிட்டு சொல்லிட்டு திரும்பி எல்லாத்தையும் மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அவர் என்ன பேசுறாருன்றது அவருக்கே புரியாது. இப்ப நம்ம கோசு மறுபடியும் பிரசன்ட்ல எந்திரிச்சிருவான். அவன் எந்திரிச்ச உடனே அவனுக்கு மேல கட்டெல்லாம் போட்டிருக்கிறது அவனுக்கு தெரிய வரும். அவனுக்கு யாரோ ட்ரீட்மெண்ட் கொடுத்திருக்காங்கன்றது தெரியுது, ஆனா யாருன்றது அவனுக்கு தெரியாது. இப்ப சுத்தி முத்தி பாப்பான். அந்த இடமே ரொம்ப புதுசா இருக்கும். தான் எங்க இருக்கும், இந்த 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 இடத்துல யாரு தன்னை கொண்டு வந்து விட்டா, இதெல்லாம் யாரு பண்ணா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப டக்குன்னு நம்ம கோசு அந்த இடத்துல இருந்து எந்திரிக்கலாம்னு நினைக்கும் போது அவனுக்கு ஒரு மாதிரி தலை சுத்த ஆரம்பிச்சிடும். தான் எத்தனை நாளா இங்க தூங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத அவன் அப்பதான் யோசிப்பான். அவன் எத்தனை நாளா இங்க இருக்கான்னு அவனுக்கே தெரியாது. இப்ப இந்த இடம் ரொம்ப காட்டுக்கு நடுவுல இருக்கும். இந்த இடத்த ரொம்ப தூரத்துல இருந்து இந்த நாசியோஹாங்கோட லார்ட் பாத்துக்கிட்டே இருப்பான். இப்ப நம்மளுக்கு இந்த நாசியோஹாங்க தான் காட்டுவாங்க. இது மலை மேல இருக்கிற ஒரு கிராமம். ஓரளவு கொஞ்சம் வீடுகள் மட்டும் தான் இருக்கு. இந்த வீடுகள்லயும் நிறைய பேர் தங்கிக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே அந்த மலை மேல இருக்கிற இடத்துல விவசாயம் பண்ணி அதுல இருந்து கிடைக்கிற மூலம் அரிசி, அவங்களுக்கு தேவையான பொருட்கள், இது மூலமா தான் அவங்க எல்லாருமே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
மிச்சம் இருக்கிற எல்லா பொருட்களையுமே அவங்க காட்டுல இருந்து எடுத்துக்கிறாங்க. இப்ப இந்த நாசிஹாங்கோட லார்டோட வீடு எங்க இருக்கு அப்படின்னா, இந்த வீடுகள் எல்லாத்துக்கும் ரொம்ப மேல ஒரு இடத்துல ஒரு வீடு கட்டியிருக்காங்க. அந்த இடத்துலதான் இந்த நாசிஹாங்கோட லார்ட் இருக்காரு. இப்ப அந்த லார்ட் கிட்ட ஒரு விஷயத்தை ரிப்போர்ட் பண்றதுக்காக இந்த காட்ஸோட லீடர் ஒருத்தர் இருந்தார்ல, அவர் அந்த இடத்துக்கு போயிருப்பாரு. அவர் என்ன ரிப்போர்ட் பண்ணுவார் அப்படின்னா, இவங்க ஒரு 4-5 நாளாவே நம்ம காங்கோட பாடியை தேடிக்கிட்டு இருக்காங்க. அதாவது சாப்பாச்சியனோட சண்டை போட்டதுக்கு அப்புறம் சாப்பாச்சியனோட பாடி கிடைச்சிருச்சு. ஆனா நம்ம காங்கோட பாடி இன்னமும் கிடைக்கல. அவன் செத்துட்டானா இல்ல அவன் உயிரோட இருக்கானா அப்படின்றத இவங்களால கன்ஃபார்ம் பண்ண முடியல. அதனாலதான் அவன் எங்க போயிருப்பான் அப்படின்றத தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவனை இவங்களால இன்னும் கண்டுபிடிக்க முடியல. அப்ப அந்த லார்ட் என்ன சொல்லுவாருன்னா, இது எல்லாமே போதும், இதுக்கு மேலையும் இந்த மேன் பவரை நீங்க வேஸ்ட் பண்ண வேணாம், சீக்கிரமாவே மழை காலம் வந்துரும், அதுக்குள்ளேயும் நம்ம தேவையான எல்லா ஃபுட்டையும் செக்யூர் பண்ணணும், அப்பதான் மக்கள் எல்லாரும் கொஞ்சம் நிம்மதியா இருப்பாங்க, பிரிட்ஜ் எல்லாத்தையும் செக் பண்ணணும், அதுக்கெல்லாம் நம்மளுக்கு நிறைய ஆட்கள் தேவைப்படுறாங்க, ஏன் ஒருத்தனோட சேஃப்டியை விட மக்கள் எல்லாரும் தான் நமக்கு முக்கியம், நம்ம மக்களை தான் பார்க்கணும், அதனால அவங்க கிட்ட மேன் பவரை யூஸ் பண்ணுங்க, இதுக்கு மேலேயும் இதை பண்ணாதீங்க, இத்தோட இதை விட்டுருங்க அப்படின்னு அவர் சொல்லுவாரு. இதை கேட்டோடனே அந்த லீடரும் சரி லார்ட் நாங்க அப்படியே பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பேசாம கீழே இறங்கி போயிருவாரு. அவர் போனதுக்கு அப்புறம் இவரை பாக்குறதுக்காக இன்னொரு 2 பேர் வருவாங்க. இப்ப இவங்க 2 பேரும் என்ன ரிப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்க கீழே இருக்கிற இடத்துலயும் தேடிட்டாங்களாம். ஆனா இவங்க யாருக்குமே அந்த கோசுவோட பாடி, அதாவது நம்ம காங்கோட பாடி கிடைக்கவே இல்லை. அவன் எங்க போனான் அப்படின்றதுக்கான ஒரு தடயம் கூட இவங்களுக்கு கிடைக்கல. அப்ப இந்த லீடரும் அவங்க 2 பேர்கிட்டயே ஒரு விஷயத்த கேட்பாரு, இந்த வைல்ட் டாக்ஸ்ல மிச்சம் இருந்த வயசானவங்க எல்லாம் என்ன ஆனாங்க அப்படின்னு. இப்ப இந்த மிச்சம் இருக்க வயசானவங்க இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே வேற வேற இடத்துக்கு கிளம்பி போயிட்டாங்களாம். அவங்க கிளம்பி போறதுக்கு முன்னாடி இந்த சாப்பாச்சியனோட பாடியை என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட பேசிக்கிட்டாங்களா. இருந்தாலும் அவன் பாடியை எரிக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணி மிச்சம் இறந்து போன வயசானவங்க இருக்காங்கல்ல, அவங்க பாடியோட சேர்த்து அந்த சாப்பாச்சியனோட பாடியையும் எரிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னும் 2 இறந்து போனா அவங்க 2 பேரை பார்த்திருக்காங்க. அது பக்கத்துல இருக்கிற மாஸ்கையும் கவனிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க யாரையோ ஒருத்தனை ரொம்ப தீவிரமா தேடினாங்களாம். ஆனா ஒரு 3 நாள் கழிச்சு அவனோட பாடி கிடைக்கல, அவன் எங்க இருக்கான்னு தெரியலன்னோனே அவங்க அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிட்டாங்களாம். ஆனா அவங்க யாரை தேடினாங்க அப்படின்னு சொல்லி இந்த நாசியா அவங்களோட குரூப் கிட்ட அவங்க சொல்லவே இல்ல. எதுவுமே பேசாம அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிட்டாங்க. இப்ப இது எல்லாத்தையும் கேட்டதும் இந்த லீடர் யோசிக்க ஆரம்பிப்பான். அப்படி நீ எங்கதான் இருக்க? கண்டிப்பா உனக்கு கிரிட்டிக்கல் இன்ஜுரிஸ் நிறையவே இருந்திருக்கணும். ஏன்னா சாப்பாச்சியோன் இறந்திருக்காருன்னா நீயும் ஒண்ணும் நல்ல நிலைமையில இருக்க மாட்ட. அப்ப எங்க தப்பிச்சு போயிருப்ப, உன்னை எங்க தேடுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. அதுவும் இல்லாம இவ்வளவு தூரம் வந்தவன் கண்டிப்பா அப்படியெல்லாம் விட்டு கொடுத்துட்டு போயிட மாட்டான், கண்டிப்பா நாசியோஹாங்க்கு வருவான் அப்படின்றது அவருக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி அவனை புடிச்சாகணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. சோ எல்லா ஆளுங்களையும் கூப்பிடு, நான் அவங்க எல்லாருக்கும் இன்னொரு ஒரு உத்தரவு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட சொல்லுவாரு. இப்ப இன்னொரு பக்கம் நம்ம கோசு அந்த வீட்டுல இருக்கான்ல, அந்த வீட்டுக்கு அவன் வெளில வந்து உட்கார்ந்துருப்பான். பார்த்தா ஒரு வயசான தாத்தா பாட்டி அவங்க தான் இவனை பாத்துக்கிடுவாங்க. அவங்க 2 பேரும் இவனுக்கு சாப்பாடும் போட்டிருப்பாங்க. அப்ப நம்ம கோசுவும் அவங்கள பார்த்து ஒரு விஷயம் கேட்பான், என்ன காப்பாத்தினவங்களை நான் என்னால பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா இவனை காப்பாத்தின ஆள் வேற ஒரு ஆள் அப்படின்றது நம்ம கோசுக்கு தெரியும். இவங்க 2 பேரும் கிடையாது அப்படின்னு. இவங்க இப்ப அவனை பாத்துக்கிறாங்க, ஆனா அவனை காப்பாத்தின ஆளை அவன் பார்க்கணும்னு சொல்லி சொல்லுவான். ஆனா அதை புரிஞ்சுக்காம அவங்க 2 பேரும் ஓ உனக்கு சாப்பாடு வேணுமா, இந்த எடுத்துட்டு வரணும்னு சொல்லுவாங்க.
அது இல்லைங்க அது இல்லைங்க, நீங்க கொஞ்சம் காதை கொடுங்களேன், என்னை காப்பாத்தின ஆள் மட்டும் யாருன்னு சொன்னீங்கன்னா நான் அவரை பார்த்து நன்றி சொல்லிட்டு கிளம்பிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு நம்ம கோசு சொல்லுவான். ஓ, நீ லார்ட் மிருக்கு பத்தி பேசுறியா அப்படியே அவங்க கேட்கும் போது, ஆமாமா அந்த லார்ட் மிருக்கு தான், நான் அவரை எங்க போய் பார்க்கணும்னு நம்ம கோசுவும் கேட்பான். அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல, அவரே எங்களை பாக்குறதுக்காக வருவாரு. ஆனா அவர் கொஞ்சம் பிஸியான ஆளு, உடனே வருவாருன்னு சொல்ல முடியாது. ஆனா கண்டிப்பா 2-3 நாள்ல வந்துருவாரு, நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இப்ப ஒரு 2 நாளா இந்த நாசிஹாங்கோட லார்ட் இருக்கான்ல, அவன் அவனோட வீட்லயே தான் இருந்திருப்பான், வெளியே வந்திருக்க மாட்டான். அவனை சுத்தி இருந்து எல்லா காட்ஸும் அவனோட வீட்டையே கண்காணிச்சுக்கிட்டே இருந்திருப்பாங்க. அப்பப்ப உள்ளேயும் செக் பண்ணி பார்த்திருப்பாங்க, அவன் அங்கேயே உட்கார்ந்திருப்பான். இப்ப எதுக்காக இவங்க எல்லாரும் கண்காணிக்கிறாங்க அப்படின்னா, இந்த நாசிஹாங்கோட லார்ட் தான் அந்த கோசுவையும் காப்பாத்திருப்பானோ அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாருக்கும் சந்தேகம் இருக்கும். ஏன் அப்படின்னா இவங்க யார் கண்ணிலுமே படலைன்னா கண்டிப்பா அவங்க லீடர் தான் காப்பாத்திருக்கணும்னு இந்த காட்ஸோட லீடர் நினைச்சிருப்பாரு. அதனாலதான் இவங்க லார்டையும் கண்காணிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இவங்க லார்ட் வெளியே வரல அப்படின்னா ஒருவேளை இவங்க தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்களோ அப்படின்னு சொல்லி அந்த லீடர் யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. இப்ப உள்ள இருக்கிறது அவங்க லார்ட் தானா அப்படின்றத அவங்க ஃபுல்லா போய் செக் பண்ணி பார்த்திருக்க மாட்டாங்க. அங்கதான் ஒரு தப்பு பண்ணியிருப்பாங்க. ஏன்னா உள்ள இருக்கிறது அவங்க லார்ட் கிடையாது. அவங்க லார்ட் ஒரு குச்சியை மட்டும் அங்கே குத்தி வச்சுட்டு அவன் வேற ஒரு சீக்கிரட்டான வழி மூலமா ஒரு அண்டர் கிரவுண்ட் கேவ் மூலமா அவன் வேற ஒரு இடத்துக்கு போயிருப்பான். இப்ப அந்த மலையில இருந்து பாப்பான். பார்த்தா நம்ம கோசுவோட வீடு அங்கே தெரியும். நம்ம கோசு காட்டுக்கு நடுவுல ஒரு வீட்டுல இருக்கான்ல, அந்த வீட்டுக்கு வருவான். நம்ம கோசு வீட்டுல உட்காந்து எனர்ஜி சர்க்குலேஷன் பண்ணிக்கிட்டு இருப்பான். இப்ப இவனை பாக்குறதுக்காக அந்த லார்டே வருவான். அந்த லார்ட் நேரா உள்ள நடந்து வந்து நம்ம கோசுவோட கையை பிடிச்சு அவனோட பல்ஸை செக் பண்ணி பார்ப்பான். உன்னோட பல்ஸ் நல்லா தான் இருக்கு, நார்மலாவும் இருக்கு, இன்னும் ஒரு 2-3 நாள் போச்சுன்னா கண்டிப்பா நீ திரும்பியும் பழைய நிலைமைக்கு போயிருவ, ஃபுல்லா ரெக்கவர் ஆயிருவ அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவாரு. நம்ம கோசுவோட கையை அவர் விட்டதோ நம்ம கோசு பதிலுக்கு அவரோட கையை பிடிப்பான். எதுவும் சொல்லலாம் மாட்டான், டக்குன்னு அவரோட கையையும் விட்டுருவான். இப்ப அவரை பார்த்து ஒரு விஷயம் மட்டும் சொல்லுவான். வியும் ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் செக்டோட 4 ஹெவன்லி கிங்ஸ்ல 4வது ஆளு அது நீதானே அப்படின்னு. இதை கேட்டதும் அவரும் யோசிச்சுட்டு, ஆமா அது நான் தான், இப்ப என்ன பண்ண போற, உன்னோட மாஸ்டருக்காக என்ன கொல்ல போறியா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. இப்ப இந்த தாத்தாவும் பாட்டியும் சேர்ந்து அந்த கோசுவுக்காகவும் அந்த லார்ட்காகவும் சாப்பாடு எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க சாப்பாடுலாம் எடுத்து வச்ச உடனே வீட்டுக்குள்ள இருந்து ஒரு பெரிய சவுண்ட் கேட்கும். என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாத்தா உள்ள போய் பாப்பாரு. பார்த்தா அங்க நம்ம கோசுவும் இருக்க மாட்டான், அந்த லார்டும் இருக்க மாட்டான். அவங்க அந்த இடத்துல இருந்து உடைச்சிட்டு போன மாதிரி அந்த வீட்டுக்கு மேல ஒரு பெரிய ஓட்டை மட்டும் தான் இருக்கும். இப்ப இவங்க எங்க போனாங்கன்னே உங்களுக்கு தெரியாது. இவங்க 2 பேரும் எங்க போயிருப்பாங்கன்னா நேரா அந்த காட்டுக்குள்ளதான் இந்த சண்டையை கண்டினியூ பண்றதுக்காக. அதாவது நம்ம கோசுவும் அந்த குவியங்கும். இப்ப இந்த குவியங் நம்ம கோசுவை பார்த்து கேட்பான், உனக்கு எல்லாம் ஓகேவா, உன்னோட காயங்கள் வேணா குணமாயிருக்கலாம், ஆனா நீ இன்னும் சண்டை போடுற கண்டிஷன்ல இல்ல, நீ இன்னமும் உன்னை லிமிட்டை தாண்டி புஷ் பண்ண கூடாது, நீ ஒருவேளை சண்டை போடணும்னு நினைச்சீனா கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு சண்டை போடு, ஏன்னா நீ என்னதான் ஹெவன்லி டெஸ்ட்ராயரோட டிசிப்ளா இருந்தாலும் உன்னை அப்படியெல்லாம் நான் உயிரோட விட்டுற மாட்டேன், ஏன்னா உனக்கு என்னோட உயிர் வேணும், அந்த உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு நான் எது வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவான். அதுவும் இல்லாம கண்டிப்பா நீ என்ன பத்தி மாஸ்டர் கிட்ட கேட்டிருப்பதானே அப்படின்னு சொல்லி இந்த குவியங் கேட்பான். இப்ப இந்த குவியங் எப்படிப்பட்டவன்னு இவங்க மாஸ்டர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. 4 பேரை பத்தியுமே சொல்லியிருக்காரு. இந்த குவியங் எப்படிப்பட்ட ஒரு ஆள்னா ஒரு வல்கனோ மாதிரி அமைதியா இருக்கிற ஒரு வல்கனோ. இந்த வல்கனோவை பாக்குறதுக்கு வேணா அமைதியா இருக்கலாம், ஆனா வெடிச்சுச்சுன்னா அதோட பவர் அதிகமா இருக்கும். அந்த மாதிரி வெடிக்கக்கூடிய பவர் இந்த குவியங்கோட கீ கிட்ட இருக்கு. இப்ப இந்த குவியங் இதுல மட்டும் கிடையாது, அவன் மத்த மாஸ்டரியிலையுமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆளு. அதாவது ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் டெக்னிக் எல்லாத்தையுமே அவன் ரொம்ப சூப்பரா மாஸ்டரி பண்ணியிருக்கான். அந்த ஒரு காரணத்தினாலேயே அவனை தான் அடுத்த ஹெவன்லி டிஸ்ட்ராயரா எல்லாருமே பார்த்தாங்க. ஒருவேளை அந்த இன்சிடென்ட் மட்டும் நடக்காம இருந்துருந்துச்சுன்னா கண்டிப்பா அவன் அடுத்த ஹெவன்லி டிஸ்ட்ராயரா மாறி இருப்பான். நம்ம ஹெவன்லி டிஸ்ட்ராயரையுமே அவன் தான் சக்சீட் பண்ணியிருப்பான். ஆனா அப்படிப்பட்டவன் தனக்கு துரோகம் பண்ணிட்டானே அப்படின்றத தன்னால ஏத்துக்கவே முடியல அப்படின்னு அவங்க மாஸ்டர் சொல்லியிருப்பாரு. இப்ப நம்ம கோசு இதை பத்தி எல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு இந்த குவி எங்க பார்த்து கேட்பான், மத்தவங்க 3 பேரும் என்ன ஆனாங்க அப்படின்னு. அவங்க 3 பேரா? அவங்க 3 பேர் இறந்து போயிட்டாங்க. அவங்க எல்லாரையும் என்னோட கையாலேயே நான் கொன்னுட்டேன் அப்படின்னு இந்த குவி யோங் சொல்லுவான். இதை நம்ம கோசுவால நம்ப முடியாது. நீ நம்பலேனாலும் அதான் உண்மை, நீ நம்பாததை பத்தியெல்லாம் எனக்கு கவலையே கிடையாது அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்டதும் நம்ம கோசுவுக்கு ரொம்ப கோவம் வரும். அப்புறம் எதுக்காக மாஸ்டருக்கு துரோகம் பண்ணீங்க, எதுக்காக நீங்க 4 பேரும் உங்களுக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டீங்க, இப்படி எல்லாத்தையும் பண்ணி இப்ப கடைசியில வந்து இந்த மாதிரி தனிமையா ஒரு இடத்துல இருக்கியே, இதுக்காகவா எல்லாத்தையும் பண்ண? நான் நிறைய கெட்டது பண்ணிட்டேன், அதனால எனக்கு ஞானம் வந்துருச்சு, அந்த ஒரு காரணத்தினால மக்கள் எல்லாருக்கும் உதவி செய்யணும்னு நினைச்சு நான் அதனாலதான் இந்த மாதிரி வந்து தனிமையில வாழ்றேன் அப்படின்னு எந்த கதையும் என்கிட்ட சொல்லிடாத, அந்த கதையை கேட்கறதுக்காக நான் இங்க வரல அப்படின்னு நம்ம கோசு சொல்லுவான். இப்ப இதை கேட்டதுமே அந்த ஆள் சொல்லுவாரு, மத்தவங்க 3 பேருமே என் கூட சேர்ந்து அடுத்த ஹெவன்லி டெஸ்ட்ராயரா யாரு மாறணும் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுக்கிட்டோம். அந்த ஒரு காரணத்தினால அவங்க 3 பேருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. அவங்க 3 பேரையும் தோக்கடிக்கிறது ஒன்னும் அவ்வளவு ஈஸியான காரியம் கிடையாது. இருந்தாலும் அவங்க எல்லாரையுமே நான் தோக்கடிச்சேன். ஆனா அப்படி தோக்கடிச்சதுக்கான பலனா அதுக்காக ஒரு பெரிய விலையை நான் கொடுக்க வேண்டியதா இருந்துச்சு. அதனாலதான் என்னோட முகம் இந்த மாதிரி இருக்குன்னு தன்னோட முகத்தை காட்டுவாரு. இப்ப அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்றது முறிவுல இருக்கிற நிறைய பேருக்கு தெரியும். நாங்க சண்டை போட்டுக்கிட்டதுனாலயே நம்ம ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் செக்ட் ரொம்ப அன்ஸ்டேபிள் ஆயிடுச்சு. சுத்தி இருக்கிற எந்த செக்டையும் எங்களால சமாளிக்க முடியல, அதனாலயே செக்டும் அழிஞ்சு போச்சு. ஆனா நான் இப்ப வாழ்ற வாழ்க்கைய நான் ஆரம்பத்துல எதிர்பார்க்கல, அதை வேணா நான் ஒத்துக்கிருவேன். நான் இந்த மாதிரி வாழணும்லாம் நினைக்கவே இல்லை, இருந்தாலும் அது நடந்துருச்சு. ஆனா அதை பத்தி எல்லாம் நீ கவலைப்படணும்னு அவசியம் கிடையாது. நீங்க எதுக்காக வந்திருக்க? உன்னோட மாஸ்டர் அந்த ஹெவன்லி டெஸ்ட்ராயருக்காக பழி வாங்கணும் தானே வந்திருக்க, அதை மட்டும் நீ பண்ணு அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம கோசு கேட்பான், நான் ஆரம்பத்திலே யாருன்றது உனக்கு தெரியும் தானே, அப்படி இருக்கிறப்ப உனக்கு சான்ஸ் கிடைச்சப்பயே நீ என்னைய கொன்றிருக்கணும். நீ என்னைய காப்பாத்திட்ட அப்படின்ற காரணத்துக்காக மட்டும் நான் உன்னை அப்படியெல்லாம் உயிரோட விட்டுட்டு போயிட மாட்டேன். நீ அப்படி ஒருவேளை நினைச்சிருந்தீன்னா நீ தப்பு கணக்கு போட்டுட்டேன்னு தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப இதை கேட்டதுமே அந்த வி யோங்கோ, இல்ல இல்ல அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை கிடையாது, உன்னை காப்பாத்துனது எனக்கு ஒரு பழக்க தோஷம் மாதிரி, அத ஒரு பழக்க தோஷத்துல நான் பண்ணிட்டேன், அதை பத்தியெல்லாம் நீ கவலைப்படணும்னு அவசியம் இல்ல.
இருந்தாலும் நீ கொஞ்சம் அரகண்டான ஆளா இருக்கியே, உன்னோட மாஸ்டர் என்னை பத்தி ஒண்ணுமேவா சொல்லல? என்ன ஒரு காலத்துல செகண்ட் சுப்ரீம் ஓவர்லார்ட்னு சொன்னாங்க. அப்படி இருக்கிறப்ப நான் நினைச்சேனா ஒரு பொடியனை என்னால ஈஸியா சமாளிக்க முடியும். நீ என்ன நம்பாம வேணா இருக்கலாம், ஆனா எனக்கு நான் இப்ப வாழ்ற வாழ்க்கை ரொம்ப பிடிச்சிருக்கு. மக்கள் எல்லாரும் என்ன ஒரு ஆளா பாக்குறாங்க, எல்லாருமே என்னை லார்ட்னு கூப்பிடுறாங்க. லார்ட் மிருக்னு இவங்க கூப்பிட்டு என்னோட வாழ்க்கைக்கு இவங்க எல்லாரும் ஒரு மீனிங்க சேர்த்திருக்காங்க. இந்த வாழ்க்கைக்கு யாராவது இடையூறா வந்தா அது யாரா இருந்தாலும் சரி, நான் என்ன பண்ணியாவது அவங்கள கண்டிப்பா தோக்கடிச்சே தீருவேன். அந்த இடையூறை இருக்க விடவே மாட்டேன். எனக்கு இந்த வாழ்க்கை முக்கியம். நீ இதுக்கு மேலையும் பேசி பிரயோஜனமே கிடையாது. இப்பவே இந்த சண்டையை போடுவோம். சண்டை போட தானே வந்திருக்கோம், சீக்கிரமா இந்த சண்டையை முடிச்சுட்டு போவோம்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப இது நாசியாஹாங்க்கு பக்கத்திலே இருக்கிற இடம் அப்படின்றதுனால நாசியாஹாங்ல இருக்கிற எல்லா மக்களுக்குமே இந்த சண்டையோட இம்பாக்ட் தெரிய ஆரம்பிச்சிரும். எல்லாருமே ஏதோ ஒண்ணு பெருசா நடக்குதுன்னு சொல்லி அந்த காட்டு பக்கமா திரும்பி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை ரொம்ப பெருசா போகும். நம்ம கோசுவால அவ்வளவு சீக்கிரமான தோக்கடிச்சிட முடியாது. ஏன்னா என்ன இருந்தாலும் இவர் ஒரு ஹெவன்லி கிங் தானே. சோ நம்ம கோசு கொஞ்சம் ட்ரை பண்ணி தான் ஆகணும். இருந்தாலும் ரொம்ப ஈஸியாவே அவரை சமாளிச்சுக்கிட்டு தான் இருப்பான். அவரோட எல்லா அட்டாக்ஸையுமே பிளாக் பண்ணுவான். எந்த அட்டாக்கா இருந்தாலும் அவன் ஈஸியா பிளாக் பண்ணிடுவான். அப்படி ஒரு பெரிய அட்டாக்கை முடிச்சதுக்கு அப்புறம் அந்த குவியோங்கோட நிலைமை அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அந்த அட்டாக்கை பண்ணதுக்கு அப்புறமே அவரோட நிலைமை மோசமாக ஆரம்பிச்சிரும். அந்த அட்டாக்கை தடுத்த நம்ம கோசு அவரை பாப்பா பார்த்தா அவரு ரத்த ரத்தமா வாந்தி எடுத்துக்கிட்டு இருப்பாரு. அவருக்கு இன்டர்னல் இன்ஜுரிஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. அவர் அட்டாக் பண்ணதுக்கே அவருக்கு இன்டர்னல் இன்ஜுரிஸ். இதை பார்த்ததும் நம்ம கோசுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். ஒரு கட்டத்துல ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் செக்டிலேயே இன்னர் ஆர்ட்ஸ்ல ஸ்ட்ராங்கா இருந்த ஒரு ஆளு இப்படி இருக்கானா, அவன் தான் இப்படி மாறிட்டான்றதை நம்ம கோசுவால நம்பவே முடியல. இப்ப இந்த சண்டை மறுபடியும் கண்டினியூ ஆகும். இந்த குவியோங் சண்டையை கண்டினியூ பண்ணுவான். தன்னோட கீயை கான்சென்ட்ரேட் பண்ணி நம்ம கோசுவை நோக்கி ஒரு பெரிய அட்டாக்க கொடுப்பான். இந்த அட்டாக்ல இருந்து நம்ம கோசு தப்பிச்சிருவான். ஆனா இந்த அட்டாக்க கொடுத்து முடிச்சா அடுத்த செகண்ட் நம்ம கோசு இந்த ஆளுக்கு பின்னாடி வந்து நிப்பான். இந்த ஆளு உடனே திரும்பி நம்ம கோசுவை அட்டாக் பண்றதுக்காக வரப்ப அவரோட கையை பிடிச்சு ஒரு சுத்து சுத்தி அவர் அப்படியே தூக்கி அந்த பக்கமா வீசிடுவான். இப்ப ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிருவாரு இந்த குவியோங். அவரால் எந்திரிச்சு சண்டையே போட முடியாது. சண்டை போடுற நிலைமையில அவர் ஆரம்பத்திலே இருந்தே இல்லைன்றத நம்ம காங் பார்த்தோன்னே புரிஞ்சுக்கிருவான். இப்ப நம்ம காங் அவரே தான் பாத்துக்கிட்டு இருப்பான், ஒண்ணுமே பண்ண மாட்டான். இப்ப இந்த குவியோங் கேட்பாரு, என்னாச்சு, எதுக்காக நீ இப்ப தயங்குற? நீ நான் சண்டை போடுற நிலைமையில இல்லைன்றத பார்த்ததும் தயங்குறியா, இல்ல நான் தான் உன்னை காப்பாத்திட்டேன் அப்படின்னு சொல்லி அதுக்காக தயங்குறியா? இவ்வளவு தூரம் வந்துட்டு இப்ப எதுக்காக நீ இந்த மாதிரி நின்னுகிட்டு இருக்க? நீ எதுக்காக வந்தியோ அதை சீக்கிரமா முடிச்சிரு. உங்க மாஸ்டருக்காக பழி வாங்கணும் தானே வந்த, அதை பண்ண போறது இல்லையா அப்படின்னு கேட்பாரு. இப்ப நம்ம காங் யோசிச்சுட்டு சொல்லுவான், நான் உனக்கு காட்டுறேன். நான் உங்க யாரையாவது கண்டுபிடிச்சா உங்க ஒவ்வொருத்தரையும் எப்படி கொல்லணும்னு நான் யோசிச்சு வச்சேனோ அதை இப்போ உன்கிட்ட செஞ்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப கரெக்டா நம்ம கோசுவை நோக்கி ஒரு பெரிய ஸ்பியர் வரும். நம்ம கோசுவோ அவனோட தலையை விலக்கி அதுல இருந்து தப்பிச்சிருவான். இப்ப இந்த ஸ்பியரை த்ரோ பண்ணது இந்த நாசியஹாங்கோட லார்ட் இருக்கால, அதாவது வியோங்கோட காட்ஸ், அவனுங்க எல்லாரும் இங்க வந்துருவானுங்க.
இவனுங்க நம்ம கோசுவை தடுக்கணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கானுங்க. இந்த காட்ஸோட லீடர் கேப்டன் ஊவு இங்க வந்திருப்பான். இப்ப இவங்க எல்லாரும் கூட்டிட்டு போறப்ப அந்த குவியோங்க சொல்லுவான், நீங்க எல்லாரும் இங்க இருந்து போங்க, நீங்க எதுக்காக இங்க வந்தீங்க, இது உங்களுக்கான பிரச்சனை கிடையாது, இது எனக்கும் அவனுக்குமான பிரச்சனை அப்படின்னு. ஆனா யாருமே கேட்க மாட்டாங்க. அவங்க லார்ட காப்பாத்தியே ஆகணும் அப்படின்னு அவங்க முடிவோட இருப்பாங்க. இப்ப இந்த கேப்டன் ஊவு எல்லாரையும் பார்த்து நீங்க எல்லாரும் கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் சண்டை போடணும்னு சொல்லுவான். இதை பார்த்ததும் நம்ம காங் சொல்லுவான், விலகுங்க, அப்படி இல்ல உங்க யாருக்கும் சாகிறதுல எந்த பிரச்சனையும் இல்ல நான் எடுத்துக்கிருவேன், ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து விலகுங்க அப்படின்னு. இதை கேட்டுதான் அவங்க எல்லாரும் ரொம்ப பயப்படுவாங்க. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே தெரியும் சாப்பாச்சியோனை எதிர்த்து சண்டை போட்டு அவரை கொன்ன ஒருத்தனா தங்களால தடுக்கவே முடியாது அப்படின்றது. இருந்தாலும் விட்டு கொடுத்துட்டு போகணும்னு யாருமே நினைக்க மாட்டாங்க. பயம் இருந்தாலும் சண்டை போடணும்னு நினைப்பாங்க. அப்ப நம்ம கோசுவை நோக்கி ஒரு சின்ன கல்லு வந்து விழுகும். நம்ம கோசுவை அந்த கல்லை பார்த்துட்டு அந்த கல்லு வந்த டைரக்ஷனை பார்ப்பான். பார்த்தா இந்த காட்ஸ்க்கு பின்னாடி மக்கள் எல்லாரும் வர ஆரம்பிச்சிருவாங்க. நாசியோஹாங்க சேர்ந்த மக்கள் இவங்க எல்லாருமே கல்லு கடப்பாறை எந்த கையில கிடைக்குதோ எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம கோசு கூட சண்டை போடுறதுக்காக வந்திருப்பாங்க. இப்ப இவங்க எல்லாரையும் பார்த்ததும் அந்த காட்ஸும் நீங்க எல்லாரும் இதுக்காக இங்க வந்தீங்க, இது ரொம்ப ரொம்ப ஆபத்தான விஷயம், இங்க இருந்து போயிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா மக்கள் யாருக்கும் இங்க இருந்து போகிறதுல எந்த விருப்பமும் இல்ல. ஏன்னா அவங்க லார்ட் மிருக்க ஒருத்தன் கொல்லணும்னு வந்திருக்கான், அதை பார்த்துட்டு சும்மா இருக்கிறதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் வந்திருக்காங்க. சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே அந்த இடத்துல இருப்பாங்க. நம்ம காங்க்கு ஒரு சில ஃபெமிலியர் ஃபேசஸும் தெரியும். இதுக்கு முன்னாடி நம்ம காங்க்கு சோறு போட்டாங்கல்ல அந்த தாத்தா பாட்டி, அவங்களுமே நம்ம காங்க அடிக்கணும்னு கல்லை எடுத்து தூக்கி போடுவாங்க. அதுல ஒரு கல்லு நம்ம காங்கோட தலையிலையும் படும். இப்ப இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த லார்ட் மிருக், அதாவது அந்த குவியோங்க என்ன சொல்லுவானா, எல்லாரும் நிறுத்துங்க, அந்த பையன் என்ன பாக்குறதுக்காக வந்திருக்கான், இது எனக்கும் அவனுக்குமான பிரச்சனை, இதுல நீங்க தலையிடாதீங்க அப்படின்னு. கேப்டன் வூ இவங்க எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இப்பவே வில்லேஜ்க்கு போங்க, இது என்னோட உத்தரவுன்னு சொல்லுவாரு. ஆனா இவர் இல்லாம போறதுக்கு அங்க யாருக்குமே விருப்பம் கிடையாது. எல்லாரும் இவரையும் சேர்த்து கூட்டிட்டு போகணும்னு நினைப்பாங்க. அப்ப இந்த லார்ட் மிருக், அதாவது இந்த குவியோங்கோ நம்ம காங்க பார்த்து சவுண்ட் டிரான்ஸ்மிஷன் டெக்னிக் மூலமா பேசுவான். எனக்கு தெரிஞ்சு இது கொஞ்சம் பிரச்சனையா இருக்கும்னு நினைக்கிறேன், இங்க நிறைய பேர் இருக்காங்க, இப்படி இருக்கிறப்ப நம்மளால சண்டை போட முடியாது, உன்னால எனக்கு கொஞ்சம் நேரம் மட்டும் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. இப்ப நம்ம காங்கோ அவரை பார்த்து சொல்லுவான், சரி 3 நாள் அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன், ஆனா அதுக்கு மேல வெயிட் பண்ண மாட்டேன். ஒருவேளை 3 நாள்ல நீ வரலனா உன்னை தேடி நான் வருவேன். இதை கேட்டதும் அந்த மக்கள் எல்லாரும் இங்க இருந்து உடனே போயிருவாங்க. அவங்க கூட இந்த லார்ட் மிருக்கும் போயிருவான். இப்ப இவங்க எல்லாம் போய் முடிக்கிற வரைக்கும் இந்த காங் எதுவும் பண்ணிடக்கூடாது, அவனை தடுக்கணும்ன்றதுக்காக அந்த காட்ஸ் மட்டும் அங்கேயே இருப்பாங்க. இவங்க எல்லாரும் போயிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே அந்த காட்ஸ் இந்த இடத்துல இருந்து போயிருவாங்க. இப்ப இவங்க எல்லாரையுமே இவங்க போன டைரக்ஷனையே நம்ம காங் பாத்துக்கிட்டு இருப்பான். அவங்க மாஸ்டர் அவன் கிட்ட கேட்டது மட்டும்தான் அவனோட மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். காங், உன்னால அவங்க எல்லாரையும் கொல்ல முடியும் தானே அப்படின்னு அவங்க மாஸ்டர் கேட்டதுக்கு, என்னால முடியும் மாஸ்டர், நான் கண்டிப்பா அவங்கள கொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருப்பான். இப்ப இந்த கதைய இந்த ஒரு இடத்துல நமக்கு ஒரு கான்ட்ரடிக்டான விஷயம் தெரியும். அது என்ன அப்படின்னா நம்ம காங்ரியோங்கோட கேரக்டர் தான். நீங்க அவனோட கேரக்டர் எடுத்து பாருங்க, அவன் கத்துக்கிட்ட டெக்னிக் எல்லாமே ஹெவன்லி டிஸ்ட்ரக்ஷன் டெக்னிக். ஒருத்தவங்களை அழிக்கணும், ஒருத்தவங்களை கொல்லணும், ஏன் ஒரு கிராமத்தையே அழிக்கணும்னா கூட அதுக்கான பவர் நம்ம காங் கிட்ட இருக்கு. ஆனா பேசிக்கா அவன் ஒரு நல்லவன். அவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா, இந்த கதையை நம்ம சம்மரைஸ் பண்ணணும்னா ஒரு கொலகாரன் ஒரு நல்லவனை எடுத்து வளர்க்கறான். அந்த கொலகாரன் எல்லா கொலை பண்றதுக்கான டெக்னிக்ஸையும் அந்த நல்லவனுக்கு சொல்லித்தரான். ஆனா அந்த நல்லவன் இது எல்லாத்தையும் கத்துக்கிட்டு இப்ப கொலகாரனா இருக்கணுமா இல்ல தான் நல்லவனா வாழணுமா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இப்ப இந்த மக்கள் எல்லாரையும் காப்பாத்துறதுக்காக இந்த குவியோங்க அப்படியே விட்டுட்டு போகணும்னு தான் நம்ம காங் யோசிப்பான். ஆனா என்ன இருந்தாலும் இந்த குவியோங் ஒரு காலத்துல தன்னோட மாஸ்டருக்கு துரோகம் பண்ணியிருக்கான். இவனை அப்படியே விட்டுட்டு போகணுமா இல்ல இவனை கொல்லணுமா? நம்ம காங் இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிக்கிட்டு இருக்கான். இப்ப நம்ம கோசி என்ன முடிவெடுக்க போறான்? அவங்க மாஸ்டர் கொடுத்த ப்ராமிஸா இல்ல அவனோட ஹியூமானிட்டியா? இதோட கதை என்ன அப்படின்றத இந்த கோசு சீசன் 1ஓட கடைசி எபிசோடான அடுத்த எபிசோட்ல நம்ம பார்க்க போறோம். சோ அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சனோரா கைஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.